பட்டாம்பூச்சிடி என் கொட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி என் கொட்டாம்பூச்சிடி, படபடன்னு இருக்கிற பவள கண்ணாலே அழகே அழகே உன்னை அழைக்க போறடி. உன் கூட ஒண்ணு சொல்லணும், உன் கூட ஒன்னா இருக்கணும். கொட்டாங்குச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, கொட்டாங்குச்சிடி கொட்டாங்குச்சிடி
பெட்டிக்காரங்களே, என்ன பாடம் மாத்திக்கிறீங்க நீங்க?
என்ன பட்டாம்பூச்சி?
கொட்டாங்குச்சிடி.
கொட்டாங்குச்சி கொட்டாங்குச்சி வர்றாங்க.
அது பாட்டுல அப்படிதான் அவரு.
பாருங்க, உங்களுக்கு பாட தெரியுமா தெரியாதா?
ஏன் பாட தெரியாம வந்திருக்கேன்?
பாட்டை ஒழுங்கா பாடிய வென்று.
ஏன் வென்று கொட்டாங்குச்சிடி கொட்டாங்குச்சிடின்னு தான் வரும் வென்று.
அப்படியே பட்டாம்பூச்சி அது
ஏமா சும்மா இருப்பா, பட்டாம்பூச்சி கொட்டாம்பூச்சி இங்க பாரு, தேவையில்லாம பேசாத.
ஆனும் கொக்கம் வைக்காது பாரு. உனக்கு அறிவு சூடு சோற மழை வைக்காத ஆம்பளை சோத்தத்துக்கு சுண்ணா ஒதுக்கிறியா?
ஏண்டா பட்டாம்பூச்சின்னு ஒரு பாட்டு பாடுறதுக்கு இந்த திட்டு தேவையாடா?
அந்த பாட்டு நீ ஒழுங்கா பாடணுமா இல்லையா? நான் என்ன ஆர்வம் பார்த்து வரணுமா இல்லையா?
அந்த ஏய் அந்த பாட்டுல அறிவு இருக்கு, சுடு இருக்கு, சொல் இருக்கு வருதாடா? பட்டாம்பூச்சின்னு தானடா வருது.
இங்க பாருங்க, ஏ யார் நீ வந்து இடிச்ச பேசிட்டு நானு.
அப்புறம் ஏன்டா அவன் லூசு மாதிரி வளர்க்கிறா? கேளுங்க, யாரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்கிற? நீ தேவையில்லாம பேசாத. முதல்ல முதல்ல மரியாதை கொடுத்து பேச கத்துக்க.
நீ ரொம்ப சரின்னு மரியாதை கொடுத்த மரியாதை வாங்கிக்க. நீ
நீ மரியாதை கொடுக்கிற அளவுக்கு நீ யாரு மாறின்னு
மரியாதை உனக்கு கொடுக்க நீ யார்? மாதிரி நீ யாரு?
நீ யாருன்னு கேட்கிற?
நீ யாரு இந்த இடத்துல?
இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் ஆடுறவ
நடிகையா?
டான்சரியா?
அப்படியா? ரொம்ப நடிகைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
பார்த்தது இல்லையா? பிடிக்குமா உங்களுக்கு?
எனக்கும் பிடிக்கும்.
என்ன
எல்லாம் உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பிடிக்கும்டா. சம்பளம் எவ்வளவு? இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயா?
யாருக்கு?
நடிகைன்னு சொன்னீங்களே, அப்படியா?
ஆடுறதுக்கே உங்களுக்கு தர மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நான் நடிகை தான்.
அப்படியா?
நான் பாட்டுக்கு ஆடி பாடி என் புடவை பார்த்துக்கிட்டேன்.
அப்படி அப்படியா?
குறுக்க வந்து இடிக்கலாமா நீங்க?
இல்ல நடிகைன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுங்க.
என்ன சந்தேகம்?
கேட்கறேன்னு தப்பா நினைக்க பாருங்க.
சும்மா கேளுங்க. நீங்க என்ன இருக்கு?
இது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா அவர் இறந்த அன்னைக்கெல்லாம் பாருங்க, அவர் நினைவு நாள் அன்னைக்கு டிவியில வெறும் எம்ஜிஆர் படமா போடுவாங்க.
ஆமா, அவர் பாடலா போடுவாங்க, அவர் படமா போடுவாங்க, அவர் ஞாபகார்த்தமா.
ஒரு அப்புறம் கலைஞர் ஐயா அவர் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் ஒரு தானே, அவர் படமா அவர் பாடல் படமா போடுவாங்க.
ஆமாங்க, அவரை பத்தியே போட்டு இருந்தாங்க. ஆமா, அவர் பாட்டு அவர் படம் தான் போடுவாங்க அன்னைக்கு.
சிவாஜி கணேச ஐயா இருந்தப்ப எனக்கு ஒரு சந்தேகங்க, திடீர்னு சகிலாவெல்லாம் செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, வெறும் சகிலா படமா போடுவாங்களா டிவியில?
என்ன சந்தேகம்? ஏ, இதெல்லாம் குடும்பத்தோட பாக்குற படமையா அது? ஆனா நீ இன்னமும் அந்த லாபம் மறக்கலையா?
குடும்பத்தோட பாக்குற படம். ஏ எந்த லாபம் பிறந்தாலும் சகிலாவை மட்டும் மறக்க கூடாதுமா.
இங்க பாரு, வாய் வாய் வச்சா வாய முதல்ல நிப்பாட்டு. நானு முதல்ல பேசுற பாட்டு அப்படியே அட்டத்தர முத பெண்கள் பேசினா கூட சரித்திரமா மாறும்.
நீ நிப்பாட்டுமா முதல்ல. ஆம்பளை பேசினா ஆம்பளை சரித்திரமா போயிரும். ஆம்பளை இல்லாம பொம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளைங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
பெண்களுக்கு பெரிய மகத்துவத்தை உண்டாக்குறது அந்த ஆண்கள் தான்.
ஆண்மைக்கு பெரிய முகத்தை உண்டாக்குவதே பெண்கள் தாங்க.
ஆம்பளை தான் சாமி மாதிரி,
எங்க பெண்கள் தாங்க சாமி மாதிரி.
பொம்பளை சாமியா நீங்க?
ஆமா, என்னைய பார்த்தோன்னு வந்துருச்சா இல்லையா கிளம்பி?
அப்புறம் ஏடி பொ இல்ல இல்ல அது உண்மைதான், உன்னைய பார்த்து கிளம்பி இல்ல.
அப்புறம்
ஆமா, நாடகத்துல ராஜா பாட்டை பாக்குறதுக்கு தான் சாமி வந்துச்சு.
அவர் இங்கே தான் இருந்தார்.
பொம்பளை நீங்க சாமி மாதிரியா?
ஏன் அப்படி சாமி மாதிரி தாங்க, கையெடுத்து கும்புற மாதிரி நாங்க பெண்கள்லாம்.
பொம்பளை நீங்க பொம்பளை சாமியா?
ஆமாங்க.
அப்புறம் ஏண்டா பொம்பளை பேய் பிடிக்குது?
ஏ ஐயா பொம்பளைக்கு?
இல்ல பொம்பளை சாமி நீங்க தானே சாமிங்கிறீங்க, அப்புறம் ஏன் பொம்பளை இருக்கா பேய் பிடிக்குது?
ஆமா. இங்க பாருங்க சார்,
எந்த ஆம்பளையா சாமி பேய் பிடிச்சி வந்து ஆடி இருக்கானா பாத்தியா? ஆனா பாரு, பொம்பளை ஆளு இருந்தா பேய் பிடிச்சி என்ன கடி சாமிக்கு எந்த ஊர்ல பேய் பிடிச்சி பாத்திருக்கியா?
நான் கேக்குறேன்.
நீ ஒண்ணும் கேட்காத.
என்ன என்ன இப்ப வாழ்க்கையில பேசுறீங்கள, சாமின்னு என்ன நேரம் ஆடிட்டே இருந்துச்சியா? அப்பப்ப வரும் போகும்.
வரும் போகும்.
ஆமா, நீ நினைச்ச நேரமா வராது.
அப்படியா? அப்படியாமா?
சும்மா வேலை சாத்தான் தான் குடி போகுது.
ஏமாமா அப்படிலாம் தேவையில்லாம பேசாதீங்கம்மா.
ஏங்க நீங்க சாமி மாறினீங்கள?
இல்ல இல்ல சரி சரி, நான் அம்மா அந்த பக்கமே போறது இல்லைம்மா, எந்த பக்கமும் போறதில்ல, ஒரே நிலை.
இந்த பக்கம் போவீங்களா? வேற பக்கமே இல்லையா?
ஏம்மா நான் இந்த பக்கம் தான் வந்தேன், என் வேலையை கெடுத்துப்படாதம்மா.
நான் அந்த பக்கம் தான் வந்தேன். நானு நீங்க ஏன் வேலையை கட்டுப்படாதீங்க. நீங்க நீங்க ரொம்ப பேசுறீங்க.
நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதிகமாக பேசுற வேலையை நிப்பாட்டுங்க முதல்ல.
நீங்க எனக்கு ரொம்ப பேச ஆம்பளை பிடிக்காதுங்க. எனக்கு பேச நிப்பாட்டு மாட்டேன்.
எனக்கு அதிகமாக பேசுற பொம்பளை கண்டாலும் பிடிக்காம.
சப்புன்னு கொடுத்துட்டாடி. அப்புறம் என்ன தெரியாது உங்களை பத்தி?
என்னைய பத்தி உனக்கு தெரியாது, கோபப்பட்டேன் என்ன பண்ணு
நீ யாருன்னு கோவப்பட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? கோவம்
பிம்பிளி கிப்பிலா பி.
என்ன கோவப்பட்டா நான் ஆரம்பிச்சா கடைசியில் மூணு போயிட்ட. ஒரு ஆம்பளை கோவம் ரோசமான வெக்க இருக்காதா? ஒரு பொம்பளை பச துட்டிக்கணுமே மீச. என்ன முக்கிக்கிட்டு இருக்க நீ?
அட ஏமா கோவப்பட்டோம்னா டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும், சுகர் வரும், எய்ட்ஸ் வருமா?
ஏன் நீங்க யாரு? கோவத்துக்கு சம்பந்தம் இருக்க முத
கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா?
என்ன எங்க கிடைக்கும்?
இப்ப நீ என்ன இவ்வளவு திட்டு திட்டுனிய, ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறேன்னா என்ன சொன்னேன்?
ஆமா, இல்லையே. ம் நீங்க
அவ்வளவுதான். இப்ப நீ திட்டுவேன்,
நான் கேக்குறேன், அறிவு சூடு வாங்க இருக்கா? ஒரு முளை கையில கொஞ்சம் நாட்டுக்கு தொங்கப்படாது.
ம் அவ்வளவுதான். என்ன ரெண்டு அடி அடிவேன், டக்குன்னு அடிமா, டக்குன்னு டக்குன்னு அடிமா,
கோவம். ஏ நீ கோவப்பட்டீங்கன்னா என்ன அப்படி சொல்ற? அப்புறம் அடிச்சா என்ன பண்ண? கோவப்பட மாட்டியா?
ம் அவ்வளவுதான்.
கோவம்
கோபமே வராது. கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா?
என்ன என்ன அப்படி சொல்ற?
ம் அவ்வளவுதான். நம்ம நம்ம பெயிலா போயிட்டோன்னு குடும்பத்தோட விட்டு நம்மளை திட்டுவாங்க.
ஆமாங்க,
ஏடா படிச்சாங்களோ அவளை பெயிலா போயிட்டு திட்டு
ஐயோ அடிப்பாங்க சில பேரு.
ம் அப்படின்னு சொல்லி பரிச்சயமே பாஸ் ஆக மாட்டேன், எல்லாம் கிளம்புங்கடா கிளம்பிடுவாங்க.
இங்க ஆமா, குடுக்கல கேப்பார்ல.
நம்மள்ட்ட ஒருத்தன் கடன் கொடுத்துருப்பேன், வந்து வீட்டு வாசப்படி நின்று கேட்பேன், அறிவுருக்காரா சூடு சொல்றா குளம் மாலை ரோசம் இருந்தா குளம் கடனை கூட அப்படின்பேன். ம் அப்படின்னு சொல்லி பாரு. சரி வேண்டாம், வட்டி காசு வராது, குட்டி காசு வராது அப்படின்னு.
ஏங்க என்ன
கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா?
ஆ என்னமோ எனக்கு கோவத்தை குறைக்கவே முடியலையேங்க.
ம் ம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அப்படி பண்ணா எப்படிங்க முடியும்?
இப்ப நீ பாரு, இப்ப என்னை திட்டினியல்ல, அதே மாதிரி நானும் உன்னை திட்டுவேன்.
ஆமா, எனக்கு அந்த கோவக்காரன் ஆளுங்க.
நீ இந்த ம் அப்படின்னு சொல்லி பாரு, அப்படி சொல்லி பாரு.
முயற்சி பண்ணவா?
முயற்சி.
சரி சரி என்ன பண்றியா?
இப்போ இப்போ நான் உன்னை செக்ஸ் பண்ணவா, செக்கப் பண்ணவா?
நல்லா பண்றியா போங்க.
நீ முயற்சி பண்ணி நான் உன்னை செக்கப் பண்றேன்.
ஆ சரி, நான் முயற்சி பண்றேன்.
ஏன்டி லூசு முட்டை?
ஏ என்ன லூசு பண்ணிருக்கிற?
ம் அது சுகர் வந்துடும் போச்சு, கோவப்படுறேன்.
சுகர் வருமா? ஆ சரி சரி சரி.
மூணு சொல்லு. ஏன்டி வாயை பாரு, கிழிஞ்சு விட மணிப்பிரசம்.
என்ன?
ம் நல்லா இதை பாரு, காக்கா முட்டை மாதிரி.
ம்
ம் அப்படி இல்லை. ம் எதுக்கடி கோவப்படுற? வாயில வச்சு குத்துறேன்னு வச்சுக்க. ம் ஆ அப்படியா? ஏன் கட்டிப்பிடி, இல்லாட்டி எய்ட்ஸ் வந்துடும் போச்சு. ஐயோ காலி யார்?
கட்டி பிடிச்சா ஈஸி வருதா?
ஆ வராதுடா, நம்மளை கட்டி பிடிச்சா வரவே வராது.
என்ன இப்படி சொல்றீங்க? வேற யார் கட்டி பிடிச்சா?
காலி யார் பத்த பிள்ளைய நம்ம சொல்றதெல்லாம் கேட்குதுடா.
ஏ இந்த கட்டி பிடிச்சு சொன்னப்ப
ஆம் பதினஞ்சு ஆம்பளை என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுதாமா?
அப்படி இல்லைங்க, எப்பொழுதும் பெண்கள் இருந்தா தான் அவங்க வாழ்க்கை மோசமாகல, வீச்சமாயிரும் உழப்பு. அதுவும் நாங்க சொன்னா நீங்க கேட்கணும்.
அடையாம நீ வேற.
இல்ல நான் நிக்கணும், உட்காரணும் உட்காரணும்.
நீங்க சொல்லி யாருதான் கேட்டிருக்க சொல்லு?
நீ என்ன இந்த முக்க முக்குற?
ஆம்பளை சொல்லு எல்லாரும் கேட்பாங்க.
உலகமே இதுலதான் அடங்குது. நீங்க என்ன அம்மா கொடுக்கு?
அத அம்மா கொடுக்குக்கு தாம்மா மரியாதைய. நீ வேற. அதான் போயிட்டு போகுது.
சரிங்க, வியாபாரம் பண்ற இழந்த பழம் சொல்றேன் பாருங்க.
என்ன பண்றீங்க இந்த இடத்துல? என்ன வியாபாரம்? வியாபாரத்தை சொல்லுங்க பாப்போம். ம்.
செக்கச்ச வந்த பழம் இனித்த பழம் எத்தனை பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இழுத்துக்கிட்டு பார்த்ததில்ல, இம்மாதிரி பாத்தியா? இழந்த ஊருகள் அடிச்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு இழந்த பழம். யாரு ரத்த கொதிப்பு பாட்டா பாடுற?
புது பாட்டுமா? மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மைக்க மூடி மாமனார் தெரு போறாரு.
நீ பாடையிலே பதறது என்னையா புள்ள பாட்டு பாடுற நீ?
ஏ இதுக்கே இப்படி பாடுறிய?
அப்புறம் என்ன பாட்டு?
போன வருஷம் ஒரு பாட்டு தெரியுமா? பம்புக்கு ஏன் மும்புக்கு ஏன் உம்புக்கு ஏன் ஊடா புக்கிலு புக்கிலு சிக்கிலு புக்கிலு சிக்கிலு புக்கிலு குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா? பம்புக்கு ஏன் உம்புக்கு ஏன் உம்புக்கு ஏன் ஊடா.
நீ பாட்டா பாடுற நீ தப்புன்னு அடிமுத்திர வாய வச்சுக்க.
இந்த பாட்டு பிடிக்கும். இன்னொரு பாட்டு வந்துக்குல, என் தங்கச்சியை நாய் கடிச்சிச்சுப்பா, அந்த நாயை துரத்தி போனப்பா, சரி நாயா சொரி நாயா சொரி நாயா சொரி நாயா.
புரிய மாதிரி புதுசா பாடியா? இதெல்லாம் பாட்டுன்னு பாடியா?
நாயை பத்தி தப்பா நினைக்காத.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நாயை பத்தி உனக்கு தெரியுமா?
நன்றி உள்ள ஜீவன் சொல்லுவாங்க.
பொட்டை நாய் முன்னாடி போகும், பின்னாடி போகும் தலைய நாய், ஆம்பளை நாய்.
சரி, அப்புறம் எப்படி குலைக்கும்?
ஆம்பளை நாய் எப்படி தெரியுமா குலைக்கும்? அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன் அப்படி குலைக்குது?
என்ன அர்த்தம்?
என்ன?
என்ன சைஸா கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ மாட்டு கண்டுக்காம போயிட்டே இருக்கேன்.
ஓஹோ,
நானும் ரெண்டு மூணு நாளாக கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ கண்டுக்காம
அந்த மாதிரி சத்தமா அது?
சைஸா கேட்கறது. ஏன் நல்லா என்ன நல்லா இருக்கியா?
ஆஹ், அப்படித்தானே சொல்லுவாங்க.
அப்புறம் ஒரு நாள் கூட ஒத்துக்க மாட்டேங்கிற. பொட்டை நாய் என்ன பண்ணு
அது என்ன ஒண்ணு? ஏன் இப்படி கோவப்படுது?
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன
அடி மூஞ்சி முகரையை காட்டு பாருங்க, மூஞ்சி முகரை காட்டல, இதே உங்களுக்கு வேலை பயிர். எப்ப பார்த்தாலும் என்ன பின்னாடியே வரட்டிக்கிட்டே இருக்கீங்க. இதே புலப்பாடா உங்களுக்கு?
ரொம்ப கோபக்காரனாயா இருக்கு.
இது என்ன நினைச்சுக்கிறா? போஸ்ட் ஆபீஸ் நினைச்சுக்க என்ன நினைச்சுக்க? ஆள் ஆளுக்கு தபால் போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அந்த கோவப்படுறத விட்டுருங்க.
கோவப்படுதுல, டென்ஷனா இருக்குன்னு பொட்டை நாய் டென்ஷனா இருக்குன்னு அர்த்தம்.
தொந்தரவு பண்றாங்க, நிமிஷப்படுத்துறாங்க.
இது பொட்டை நாய் டென்ஷனா இருக்கு.
சரிங்க,
இதே பொட்டை நாய் சந்தோஷமா இருக்குன்னா எப்படின்னு சொல்லு.
சந்தோஷம் தான் எப்படி இருப்பான்?
ஆம்பளை நாய் கேட்டோன்னா உடனே பொட்டை நாய் சந்தோஷமா இருக்குன்னா அது எப்படி தெரியுமா இருக்கு?
அது எப்படி தெரிவிக்கும்?
அது குலைக்கலாம் குலைக்காது.
வேற
அப்படி குடிய குடிய ஆடிச்சுன்னு வச்சுக்க, சரி ஒரு மூடோட தான் இருக்குன்னு அர்த்தம்.
இதே கவனிச்சு செஞ்சிருக்க நீ.
இதே கடுப்புல இருந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படின்னா பல்லடாக்கி போயிடும்.
அப்புறம் ஐயோ பல்லு கூட தெரியுது.
இங்க இழுத்துக்கு இறந்துல பல்லு சரியில்லைன்னு அர்த்தம்.
அது போல பாதுகாப்பா.
இப்ப எதுல விட்டேன்னு தெரியல, இப்ப நாயில வந்து நிக்குது. மாமதுரை அன்னக்கொடி மாமதனி மாமதுரை அன்னக்கொடி ஆசை தோசை அப்பா ஆசைப்பட்ட ஏ அமுக்கு டுமுக்கு அம்மா டுமால் ஏ சங்கில.
மறுபடியும் என்ன பாட்டு பாடுற நீ?
புது பாட்டு.
இதுதான் பிரச்சனை.
ஏ ஜலமுலஜக்கு சங்கலக்கு.
இங்க பாருப்பா, வேற பாட்டு பாடுங்க, எனக்கு புரியல.
யாருக்கு தான் தெரியும் புது பாட்டு? யாருக்குமே புரியாதுமா.
ம்
ம், பழைய பாட்டுனா எல்லாருக்கும் புரியும். இப்படி போட்டா சுத்தப்பட்டு வராது. நாலு போடுறா நறுக்குன்னு தனித்தனியா போடுறேன்னு.
ஓடுங்க, அத்தை ஓடு.
முத போடு நம்ம போடு சாப்பிடுறா. ஆ ஓ போடுதா. புதைய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில,
எனக்கு வண்டியில பொள்ளாச்சி சந்தையில.
புதைய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு கண்ணு இழுத்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா.
அடி பட்டு கொட்ட அம்மாளே பொல்லாத சிரிக்கி பொல்லாத மினுக்கி பின்னாடி பல்ல மறைப்பா.
மயிலாடும் பறையிலே நாங்க ஆடி இருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நானே போகாத
கரு கருப்பாயி நீ செவத்தலைய கருப்பாயி
ஆஹா
அம்போட்டு பேர லவ்லி.
தொட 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 மாட்டேன் நீ
விட மாட்டேன்.
பாட்டு.
இப்படியே பாட்டு இல்ல நீங்க.
என்ன லோ பட்ஜெட் சரவண மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே ராணிப்பேட்டை. ஆமா, இந்த சரவணன் லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட். எதுல விட்டே கருப்பாயி? அடி கருப்பாயி கோயிலுக்கு
அந்த கருப்பா இல்லையா? கருத கருப்பாய் நீங்களே.
அது வெளி எனக்கு அந்த கருப்பாய் போயிருச்சு. கண்ணங்கரு தலகி கட்டழகு தொட்டகிளி அண்ணனை போட்டா அழகி அண்ணனை போட்டா அழகி. என்ன பண்ண போறீங்க? காலத்து போறீங்களா? அந்த மாதிரி காலை தூக்கிறாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
காலத்துக்கு ஆனா எனக்கு ஒரு பிடிக்காதுங்க.
ஏங்க
நீங்க நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
காதல்ல எப்படிங்க?
ஆமா, காதல்னா சொல்றேன் எப்படி எப்படிப்பட்ட காதல்ங்கிறது.
காதல் எப்படி கைவிட்ட மாட்டீங்களே?
சேச்சே, அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எனக்கு கிடையாது.
இது கடைசி வரைக்கும் காப்பாத்திக்கலாம் நீங்க.
கடைசி வரைக்கும் காப்பாத்து. ஏன்னா நிறைய நடிகர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அந்த வாய்ப்பினை நம்ம ரொம்ப பயன்படுத்திக்கணும். கிடைச்ச நேரத்தை நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கணும். காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
மயக்கம் என்ன தங்கராஜ மாமா, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. ஏடா புடு புடு புட்டு மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. கற்பனையில் வரும் கலைகளிலே நானாய்த்ததுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கை இல்லை, மயங்கவில்லை மன்னா. தேர் போலே ஒரு முள்ளூஞ்சல் அது தேவதை போலே நீ ஆடு, பூவாடை வரும் மேனியே உந்த புன்னகை இதழ்கள் விளையாடு. கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட, கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே.
இந்த மௌனம் மணிமாளிகைதான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். என்ன ஒரு அருமையான வரி தெரியுமா?
என்ன வரி?
கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதுனதிலே அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரே வரி என்ன தெரியுமா?
என்னங்க?
இந்த வரிதான். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். ஏன் அப்படி சொன்னார்?
ஏன்
காலிடே, சோத்த தின்னுட்டு சரக்கடிச்சேன்னா வாந்தி வந்துருமுடா, அதனால சரக்க போட்டுட்டு நல்லா முழுக்க குடிச்சுட்டு அதுக்கப்புறம் சோத்த தின்றாங்கிறத சிம்பாலிக்கா சொல்லி வச்சிருக்காரு.
பக்கத்துல தொடாம இருக்க மாட்டியே. சரிதான்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து அது பருந்தாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு பெண்ணையினால் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன,
மயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, கண்ணுயிர் காட்சிதான்.
பெரிய சிவாஜி கணேசன் நடப்ப.
ஏமா சிவாஜி கணேசன் காதல் எப்படி தெரியுமா?
எப்படி
அவர் காதல் இப்படித்தான். இங்க வா.
எப்படி
சிவாஜி கணேசன் காதல் பண்ணாரு என்ன பண்ணுவாரு?
பண்ணுவாரு?
முதல்ல இடுப்பு தான் கையை வச்சு காதல் பண்ணுவாரு.
ஆஹா,
அவர் காதல் இப்படிதான், இடுப்போட மயக்கம் என்ன அப்புறம் ஒரு தூக்கு,
அவ்வளவுதானா?
பியா பியா ஒரு தூக்கோட முடிஞ்சு போயிடும். சிவாஜி கணேசன் காதல் எப்படி?
அப்புறம் அவர் எப்படி வேற
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா காதல் எப்படி தெரியுமா? அவர் இடுப்புல கையை வைக்க மாட்டாரு, சோல்டர்ல கையை வச்சு இங்கே உருட்டிக்கிட்டு இருப்பாரு. அவர் உதற ஒரு பக்கம் பிதுங்கிட்டு போயிட்டு இருப்பாரு. இன்பமே
ஜெயிக்கிறீங்க?
எப்பா ரொம்ப போட்டு கசக்காத விடு.
இது எம்ஜிஆர் ஐயா காதல்.
வேற அவர் எப்படிங்க?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா காதல் ஒரு சுத்திலே முடிஞ்சு போயிடும். வச்சுக்கவா ஒன்னா மட்டும். அவ்வளவுதான். கமலஹாசன் காதல் தெரியுமா?
அது தெரியல எப்படி?
என்ன சத்தம் இந்த நீ
என்ன சத்தம் இந்த
படுடா, கதாநாயக கெடுத்துருவாரு.
ஏ என்ன காதலே பண்ணலையா?
ஏ முதல்ல கெடுத்து விட்டுதான் அந்த பாட்டு ஒரு படு கெடு.
ஏ ஆத்தாடி, இந்த இந்த காதலுக்கு வேணாங்க.
ராமரா ராமராஜன் காதல் வேணுமா?
கடைசியா சொன்னீங்களே அது எப்படி?
ராமராஜன் காதல் தெரியாது?
ஆஹா,
புடிச்சு நில்லுவே, சும்மா நில்ற நில்லுவே, எப்படி நில்லுவே?
நான் நிக்கவா? ஒரு பேச்சு.
செண்பகமே
பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் இன்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனும் கட்டி வைக்கும் என் மனச வாசவரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நான் கறக்க துடிக்குதிந்த செண்பகம். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும்.
ஏத்துங்கப்பா. யோ, நீ வந்து மாடு
டேய், அந்த பாட்டுல புட்டாண்டி அடிச்சு பாலை கறப்பாரு.
அதுக்கு மாட்டை கொண்டு வா.
டேய், அதான் நீதாப்ப மாடு.
உன் ஆளு கட்ட கடை கிண்ணம் தெரியும் பாத்துக்கப்ப.
ராமராஜன் இந்த பாட்டுல போட்டு அடிச்சுட்டு செம்பாயி.
இந்த கால் எனக்கு வேணாங்க. நான் ஏய் என்ன ஆயி இங்க பாருங்க,
ஏய் ஏய் செம்பாயா செண்பகம் யாது?
அப்படியா?
நான் பண்ற பாருங்க கால்.
அப்படியா? பண்ணு பண்ணு.
பாபா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவே. பாபா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக வந்தால் என்னை தருவேனே. இரண்டு வயதினில் தீர தாமரை வாய்விட்டு சிரிக்காதா, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தென்னுக்கு தெரிக்காதா. தேகத்தில் உனக்கு தேன்கூடு இருக்கு, தாகத்தை தணித்திடவா. ஆனாலும் நீ காட்டும் ஆத்தாடி தாங்காதம்மா. பொன் வந்து கூத்தாடும் போது பூச்சென்று நோகாதம்மா. போதும் போதும் வந்தால் என்னை தருவேனே. நான் கூட நினைத்தேன் பேசு வார்த்தை நூலாட்டம் கிழித்தேனே. நான் கூட தவித்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொதித்தேனே. ஆசைகள் உனக்கு அங்கங்கு சுருக்கும் ஆளைத்தான் அசத்திடவா. பொன் வந்து கூத்தாடும் போது பூச்சென்று நோகாதம்மா. கால் மீது கால் போட்டு ஆட கல்யாண நாள் இல்லையா. போதும் போதும் வந்தால் என்னை தருவேனே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக.
வந்தால் என்னை தருவேனே. லா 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 லா.